ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நான்காம் பத்து இரண்டாம் திருமொழி முதல் பாசுரம். இது மண்புருடோத்தம மங்களாசாசன திருப்பதிகம் அப்படின்னு சொல்லலாம். பாசுரம் எப்படி இருக்குது? கம்பமா கடல் அடைத்து இலங்கைக்கு மண் கதிர்முடி அவை பத்தும் அம்பினால் அறுத்து அரசு அவன் தம்பிக்கு அளித்தவன் உரைகோவில் செம்பலா நிறை செம்பகம் மாதவி சூதகம் வாழைகள் சூழ் வம்புலாம் கமுகு ஓங்கிய நாங்கூர் மண் புருடோத்தமமே. கம்பமா கடலை அடைத்து இலங்கைக்கு மண் கதிர்முடி அவை பத்தும் அம்பினால் அறுத்து அரசு அவன் தம்பிக்கு அளித்தவன் உரைகோவில் செம்பலா நிறை செம்பகம் மாதவி சூதகம் வாழைகள் சூழ் வம்புலாம் கமுகு ஓங்கிய நாங்கூர் மண் புருடோத்தமமே. கம்பமா கடல் அடைத்து, கம்பமாக நம்மை நடுங்க வைக்கிற கடல் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இல்லை கடலையே நடுங்கும்படியாக செய்த அந்த கம்பமே நடுங்கிறது. கம்பமாக கடல் அடைத்து, அர்த்தம் புரியுது. இலங்கைக்கு மண், இலங்கையினுடைய மன்னனான ராவணனுடைய கதிர்முடிய வைபத்தும் அம்பினால் அறுத்து, அர்த்தம் புரியுது உங்களுக்கு. அவனுடைய பிரகாசிக்கின்ற 10 முடிகளையும் அம்பினால் அறுத்து கம்பமா கடல் அடைத்து இலங்கைக்கு மண், இலங்கைக்கு மன்னனா இலங்கையினுடைய மன்னனானான்னு அர்த்தம் ராவணன். கதிர்முடிய வைபத்தும் அம்பினால் அறுத்து அரசு அவன் தம்பிக்கு அளித்தவன் உரைகோவில். ராவணனை கொன்னார், ராஜாவை ராஜ்யத்தை விபீஷணனுக்கு கொடுத்த சொல்கிறார். அரசு அவன் தம்பிக்கு அளித்தவன் உரை கோவில் செம்பலா நிறை, அவன் இருக்கிற இடம் செம்பலா நிறை செம்பகம் மாதவி சூதகம் வாழைகள் சூழ் வம்புலாம் கமுகு ஓங்கிய நாங்கூர் மண் புருடோத்தமமே. செம்பலா நிறை, நிறைனான ஒரு வரிசையில் இருக்குது. பலா மரங்கள்லாம் ஒரு வரிசையில் இருக்குது. செம்பலா நிறை செம்பகம் மாதவி, மாதவிங்கிறது குறுக்கத்தி பூ. அந்த மாதவி கொடின்னு சொல்வாத. செம்பகம் மாதவி சூதகம் அப்படின்னா மாமரங்கள், வாழைகள் சூழ், இப்படியாக பலப்பட்ட பல வகையான மரங்கள். செம்பலா நிறை செம்பகம் மாதவி சூதகம் வாழைகள் சூழ் வம்புலாம் கமுகு ஓங்கிய, வம்புலாம்னா வாசனை வீசுகின்ற பாக்கு மரங்கள் நிறைய இருக்கிறது. அது உயரமாக இருக்கும், அதனால் ஓங்கிய நாங்கூன் மண் புருடோத்தமமே. பாசுரம் படிச்சுலாம்னு நினைக்கிறேன். கம்பமாகடல் அடைத்திட்டு இலங்கைக்கு மண் கதிர்முடிய அவை பத்தும் அம்பினால் அறுத்து அரசு அவன் தம்பிக்கு அளித்தவன் உரைகோவில் செம்பலானிரை செம்பகம் மாதவி சூதகம் வாழைகள் சூழ் வம்புலாம் கமுகு ஓங்கிய நாங்கூன் மண் புருடோத்தமமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.